கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. கல்விக்காக ஒரு விழாவா? இந்தியாவே கேள்விப்படாத ஒண்ணுதாங்க நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ரெண்டு மாநில முதல்வர்கள் முன்வரிசையில உட்கார்ந்து மாணவர்கள் பேசுறத கேக்குறாங்க. ஆடியன்ஸ் யாரு தெரியுமா? அதாவது முன்னாடி உட்கார்ந்திருக்க விஐபி ஆடியன்ஸ் சொல்லல, மொத்த அரங்கையும் நிறைஞ்சு உட்கார்ந்திருக்கிற ஆடியன்ஸ் யாரு தெரியுமா? நாளைக்கு அந்த மேடையில யாரெல்லாம் ஏறணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் கேலரியில உட்கார்ந்து மேடைய பார்க்க வச்சிருக்காங்க. இதுதாங்க ஒரே கல்லுல மொத்த இந்தியாவுக்குமான மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் அது. பொட்டக்கோழி கூவி பொழுந்து விழிஞ்சதா சரித்திரமே கிடையாது. பொட்ட புள்ள படிச்சு வீடு விளங்குமா? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு ஐயா எப்பா எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல இந்த டயலாக் எல்லாம். பொட்ட புள்ள கையில இருக்கிற கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை குடுறான்னு எங்க தந்தை சொன்னாரு. இப்படி இந்தியால இருக்கிற பல மாநிலங்கள்ல அவங்க தந்தை சொல்லாததுனாலதான் ஏன் பெரியார தந்தைன்னு சொல்றோம் அப்படின்னு இப்பவாது தெரியுதா உங்களுக்கு? பொட்ட புள்ள படிச்சு மலையா மறைஞ்சிட போகுது அப்படின்னு கேட்டவங்களுக்கு மத்தியில, அப்பா கவலைப்படாதப்பா, நான் படிச்சிருக்கேன், உன்னை யாரு முன்னாடியும் தலை குனிய விட மாட்டேன்.
அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாதம் சம்பளம்.
இந்த படத்தை பாருங்க, ஒரு கிழவன் கண்ணாடி போட்டு அதுக்கு மேல ஒரு பூத கண்ணாடியும் வச்சு குனிஞ்சு எதையோ படிச்சுக்கிட்டே இருந்தாருங்க. இந்த கிழவன் எதுக்கு இப்ப தலைய குனிஞ்சு இப்படி படிச்சுக்கிட்டே இருக்காருன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேங்க. இந்த பெருசு தலை குனிஞ்சு தாங்க படிச்சுது. எதுக்கு தெரியுமா? பெண்கள் நாங்க தலை நிமிர்ந்து வாழ இருக்கு. உன்னை யாரு முன்னாடியே தலை குனிய விட மாட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லுதுங்க இல்லைங்க, அந்த வார்த்தை அது வெறும் வார்த்தை அல்ல, நம்பிக்கை, இந்தியாவுக்கான நம்பிக்கை. ஏன் தெரியுமா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு விழாவே நடத்துற அளவுக்கு நாங்க வந்திருக்கோம். கஷசுமா இஷசுமி இஷசுமி கஷசுமி என்னன்னு கேக்குறீங்களா? அட சும்மா வளரி வச்சங்க, நீங்க வேற. ஏன்னா நான் படிக்கல, என் தங்கச்சி படிச்சவ. ஏன்னா நான் 12வது படிக்கும் போதெல்லாம் இவரு முதல்வரா இல்ல. ஒருவேளை இவரு முதல்வரா இருந்திருந்தா நான் முதல்வன்ல, நானும் படிச்சிருப்பேன்ல. என்ன பண்றது, நான் படிக்கும் போது எடப்பாடி தான் முதல்வரா இருந்தாரு. எடப்பாடி பொறுத்த வரைக்கும் சேக்கிழார் தான் எல்லாத்தையும் எழுதினாரு. தலைவா, ஒருவேளை அன்னைக்கு நீ முதல்வனா இருந்திருந்தா நான் முதல்வன்ல நான் படிச்சிருப்பேன்ல. பரவாயில்ல தலைவா, என் தங்கச்சிகள்லாம் பயங்கரமா படிச்சிட்டு இருக்காங்கல்ல. உச்சிச்சிமா கிச்சிச்சிமின்னு ஒருவேளை என்னால பேச முடியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. என் தங்கச்சி பேசுறத கேளுங்க.
OK。こんにちは皆さん。私は去年12月தமிழ்நாடு政府のおかげで OK。こんにちは皆さん。私は去年12月தமிழ்நாடு政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果、就職することもできました。そのような珍しい機会をくださったதமிழ்நாடு政府と CM さんに私の心からどうもありがとうございます。
என் தங்கச்சி இருமொழி கொள்கையில படிச்சு ஜப்பானுக்கு போய் தேவை கருதி மூணாவது மொழி ஜாப்பனீஸ படிச்சுக்கிட்டா. ஒருவேளை ஹிந்தி படிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வருக்கு நன்றி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. தங்கச்சி ஒரே ஒரு தடவை ஜாப்பனீஸ்ல நன்றி சொல்லிருமா?
OK。こんにちは皆さん。私は去年12月தமிழ்நாடு政府のおかげで日本に行ってインターンシップしました。その結
ஒருவேளை ஹிந்தி படிச்சிருந்தா தோ பிளேட் பானிபூரி தே தோ, தோ பிளேட் பானிபூரி தே தோ, தே தோ தே தோ தே தோ. ஏங்க எனக்கு கணக்கு டீச்சர் ஆகணுமுங்க, டீச்சர் ஆகணுங்க. களை புடுங்க போற என்னோட தலை விதி எல்லாம் மாறுமான்னு நான் நினைச்சேன். புதுமை பெண் திட்டம் என்ன மாத்திருச்சு.
தேர்வு கட்டணம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வர காசை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். என்னோட படிப்புக்கு தேவையான நோட்டு புக்கு எல்லாத்தையுமே இந்த ஸ்கீம் மூலமாக வர காசுனால என்னாலேயே வாங்கிக்க முடியுது. நான் யாரையும் போய் இன்னைக்கு கையேந்தி எனக்கு காசு தாங்க, இது மாதிரி நோட்டு வாங்கணும் புக்கு வாங்கணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. Thank you sir.
How beautiful. Thank you, ma. Thank you.
என்னோட மிகப்பெரிய ஆசையே, நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். மேக்ஸ் டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே. இந்த
1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க 1000 ரூபா என்ன அவங்க வாழ்க்கையில பண்ணிருக்கு அப்படிங்கறத அவங்க சொன்னாங்க, கேளுங்க. அதுவும் சுயமரியாதையோட சொன்னாங்க.
அப்போ வந்து அங்க இருந்த ஒரு ஸ்டாஃப் தான் வந்து எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீமுக்கு கொடுத்த காசுல நான் திருப்பி அந்த மேமுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த காசை ரிட்டர்ன் கொடுத்தேன்.
டீச்சர் எனக்கு கொடுத்த பணம் இந்தாங்க டீச்சர், இத நான் புதுமை பெண் திட்டத்துல எனக்கு வந்த பணத்தை சேர்த்து வச்ச டீச்சர். டீச்சரும் பரவாயில்லடா கண்ணு, நீ படிக்கிறதுக்கு தானே, அதை வெய்யு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதாங்க சுயமரியாதை. டீச்சர் வெய்யுங்க டீச்சர், எனக்கு புதுமை பெண்ல வந்துருச்சு டீச்சர், இனி நான் முதல்வன்லயும் போயிருவேன் டீச்சர். ஒரு பொண்ணு படிச்சுட்டா போதும்பா குடும்பமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்காக தான் ஒரு பொண்ணை படிக்க வைக்கணும்னு சொல்றது. முதல்வருக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நானா இருந்தா நன்றி சொல்லி இருந்திருப்பேன். ஆனா அவங்க அப்படி சொல்லல. என்ன பெத்தது எங்க அப்பாங்க, ஆனா தமிழ்நாட்டை காப்பாத்திட்டு இருக்கிறது இந்த அப்பாங்க. அவரு பொறுப்பா அவர் பொறுப்பா செஞ்சுட்டு இருக்கிறாருங்க. நான் கோரிக்கை தாங்க வைக்கிறேன், ஐயா எனக்கு இது வேலை ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க அப்படி இப்படின்னு கேக்குற இடத்துல இருந்து உங்க புதுமை பெண் யூஜிக்கு மட்டும்தான் இருக்கு, பிஜிக்கும் அதை நீடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. கல்வி ஒருத்தங்களை எப்படி மாத்தும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம்.
சார், இப்போ வந்து இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீம் வந்து யூஜிக்கு மட்டும் தான் சார் கிடைக்குது. அது பிஜிக்கும் கொஞ்சம் நீடிக்கணும்னு எங்களோட ரெக்வஸ்ட் சார், ப்ளீஸ் சார்.
கல்வி அது சாதி அல்ல, மதம் அல்ல, இனம் அல்ல, மொழி அல்ல, அது அறிவு, பரந்துபட்ட அறிவு. ஒருத்த கல்வி அறிவை பெற்றுட்டானா சமத்துவத்தை நோக்கி போறான் தான் அர்த்தம். கல்வி அறிவு பெற்றவனோட உச்சபட்ச குரல் இதுவாதான் இருக்கும். எனக்கு மட்டும் இல்ல, அவங்களுக்கும் கொடுங்க. 2026க்கு அப்புறம் முதல்வர் அதையும் பண்ணுவாரு. அதுக்கு முன்னாடி அங்கேயே வச்சு அப்பவே ஒண்ணு கொடுத்தாருல, எவ்வளவு அழகா இருந்துச்சு. இந்தா இந்த படத்தை பாருங்க. ஒரு அப்பா ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்ட தந்தை. இதுதான் முத்தம். உச்சி முகர்ந்து குடுக்கிற முத்தம்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு தனி உணர்வுங்க. அதை அனுபவிச்சவங்களுக்கும் அதை மிஸ் பண்ணவங்களுக்கும் தான் அதோட ஃபீல் தெரியும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அன்னைக்கு நீ மட்டும் முதல்வரா இருந்திருந்தா நான் முதல்வன்ல நானும் படிச்சிருப்பேன்ல. உண்மையாலுமே அவ்வளவு ஃபீலிங்கா இருக்குங்க. நான் முதல்வரா நீ வா போன்னு பேசுறேன்னெல்லாம் தப்பா எடுக்காதீங்க, உரிமையில பேசிட்டு இருக்கேன். ஏன் கோவத்துல கூட பேசுறேன்னு நினைச்சுக்கோங்களேன். உன்னை 5 வருஷமா எதிர்கட்சி வரிசையில உட்கார வச்ச எங்க அப்பனுங்க மேல இருக்க கோவத்துல பேசிட்டு இருக்கேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல முதல்வா, கண்டிப்பா உங்க கையால நானும் ஒரு பதக்கம் வாங்குவேன். அது இந்த வருஷத்துல வாங்கணும்னு ஆசை இல்ல, 2026க்கு அப்புறம் வாங்கணும்னு தான் ஆசை. மீண்டும் என் தமிழக முதல்வரை முதல்வர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு அதை வாங்குவேன். எஸ், இன்று முதல் புன்னகையும் எனவே பேசுவோமும் திமுகவிற்கான பிரச்சாரத்தை துவங்குகிறது. திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக இல்ல, அந்த கேலரியில மேல் வரிசையில உட்கார்ந்து இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்கல்ல என் தங்கச்சிங்க, அவங்களும் ஸ்டேஜ் ஏறணும்ல. அடுத்த 5 வருஷம் கழிச்சு இதே மாதிரியான மேடையில அந்த தங்கச்சிகளும் ஜெர்மனிலையும் பிரெஞ்சுலயும் ஜாப்பனீஸ் சைனீஸ்னு எல்லா நாட்டு லாங்குவேஜையும் அந்த மேடையில பேசணும். அதுக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இங்க ஒரு ப்ரோக்ராம் நடத்தணும்னா என் முதல்வன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஜெயிக்கணும். மனசுக்கு பிடிச்ச ஒரு வீடியோ பேசுறப்ப நம்மளையும் தெரியாம சில விஷயங்கள்லாம் வந்துருங்க. அப்படி வந்த ஒரு விஷயம்தான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு.
நீ உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது.
ஏ மாடு, எஸ்கே சொன்னதை கேட்டல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா செல்வங்களுக்கும் மேலானதுதான் மாடு செல்வம் தான்ப்பா, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை எருமை மாடான நீயே வச்சுக்க. ஆனா எங்களுக்கு அதை எல்லாத்தையும் விட செல்வமானது கல்வி. எஸ்கே சூப்பரா சொன்னீங்க. ஆனா தெரிஞ்சு சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களான்னு தெரியல. நீங்க தெரிஞ்சேதான் சொன்னீங்கன்னு தெரியும். இந்த மாடெல்லாம் மற்றையவேங்கிற இந்த வரி இந்த எரும மாட்டுக்கிட்ட மாட்டி சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருந்தது. கரெக்டான டைம்ல வந்து இதுக்கு பேரு பஞ்சுன்னு சொல்லிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம கிக்குன்னே வச்சுக்கலாங்க. என்ன அடி, என்ன உத, கேடில் விழிச்செல்வம். டேய், கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை. கல்விதான் எல்லா செல்வத்திலும் பெரியது. இதையெல்லாம் புன்னகையோட கேட்கறதோட இல்லாம இது நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.